தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மலேசியா தமிழ்நாடு இடையே தொழில் முனைவோர் வர்த்தக உறவு மீதான சந்திப்பு கோலாகலமாக நடைபெற்றது. மலேசியா தமிழ்நாடு வர்த்தகர்களின் மேம்பாட்டை கருத்திற்கொண்டு தலைநகரில் ஆக்கப்பூர்வ கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சி கோலாலம்பூர் கோட்டுமலை பிள்ளையார் கோவில் அருகிலுள்ள சிக்னேச்சர் ஹோட்டலில் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. சிலாங்கூர் இந்திய வர்த்தக மற்றும் தொழில் முனைவர் சம்மேளனத்தின் தலைவர் டத்தோஸ்ரீ சண்முகநாதன் மற்றும் துணைத் தலைவர் டத்தோ புத்ரி சிவம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ்நாட்டிலிருந்து 50க்கும் ஏராளமான வர்த்தக பேராளர்கள் கலந்து சிறப்பித்தனர். தமிழகத்திற்கு வருகை புரியும் மலேசிய வர்த்தகர்களுக்கு தமிழக அமைச்சர்களை சந்திக்க உரிய ஏற்பாட்டை செய்வதோடு அவர்களின் தொழில் விரிவாக்கத்திற்கு துணை புரியவும் தாங்கள் தயாராக இருப்பதாக தமிழ்நாட்டு வர்த்தக சங்கத்தின் தலைவர் AM Vikram ராஜா தெரிவித்தார். அதே வேளையில் இவர்களுக்கு நல்ல வர்த்தக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து சரியான நேரத்தில் இவர்களுக்கு வருமானம் வந்து சேர்வதையும் உறுதிப்படுத்த விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதே உபசரிப்பை மலேசியாவிலும் தாங்கள் எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார். தமிழக தொழில் வர்த்தகர்களுக்காக மலேசியாவில் காணப்படும் வர்த்தக வாய்ப்புகள் குறித்து சிலாங்கூர் இந்திய வர்த்தக மற்றும் தொழில் முனைவர் சம்மேளனத்தின் தலைவர் டத்தோஸ்ரீ சண்முகநாதன் இந்நிகழ்ச்சியில் விவரித்தார்.
ஊரில் உள்ள வர்த்தகர்கள் வந்து இங்கே வந்து கூட்டு வந்து மலேசியா பிஸ்னஸ் மேன் கூட வந்து இணைந்து எப்படி வர்த்தகம் பண்ணுறது, அதே சமயத்தில் இங்கே உள்ளவங்க வந்து ஊரில் போயிட்டு எப்படி வர்த்தகம் பண்ணுறது என்ற எண்ணத்தில் வந்து நம்ம வந்து அந்த நெட்வொர்க்கிங் உருவாக்குறோம். அப்போ அந்த நெட்வொர்க்கிங்கில் வந்து நம்ம எதிர்பார்க்குறது என்னென்னா, ரெண்டு பார்ட்டியும் வர்த்தகம் செய்கிறப்ப வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக வர்த்தகம் செய்கிறதுக்கு என்ன வழி அது பார்க்குறப்ப வந்து இந்தியாவிலேருந்து வர இயக்கங்களுக்கு வந்து அங்கே உள்ள வர்த்தகங்கள் செய்கிறப்ப வந்து அவங்கள்ட்ட எந்த ஒரு பிரச்சனை இருந்தால் அவங்க மூலியமாக போகிறப்ப வந்து அந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்துடலாம். அதே மாதிரி இங்கே வந்து ஊர்லேருந்து யார் வந்தாலும் பெரும்பாலும் அங்கேருந்து வரவங்க வந்து இங்கே நிறைய குறைகள் சொல்லுவாங்க. இந்த குறைகள் வந்து எப்படி வந்து தீர்த்து வைக்கிறது வந்து எங்கள் இயக்கம் எங்களுடைய சிக்கி Selangor Indian Chamber of Commerce வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுத்து இவங்களை வந்து கொண்டு வந்து நெட்வொர்க்கிங் செய்யணும். அது வந்து எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு நெட்வொர்க்கிங் செய்வோம். அது போக 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம நெட்வொர்க்கிங் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த நெட்வொர்க்கிங் நோக்கமே வந்து வர்த்தகத்தை உருவாக்கணும். இங்கே உள்ள மலேசியாவில் உள்ள வர்த்தகர்கள் வந்து வர்த்தக வாய்ப்புகள் நம்ம நாட்டை மட்டும் நம்பிட்டு இருக்க வேணாம், வெளிநாட்டிலையும் போய் வர்த்தகம் செய்யணும் என்ற எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சி நம்ம செஞ்சிட்ருக்கோம்.
என் பேர் வந்து டத்தோ ஏபி சிவன்.
புத்திரை நிறுவனத்தில் இருந்து வந்திருக்கேன். அதே சமயத்தில் இந்த சிலாங்கூர் இந்திய வர்த்தக சங்கம் தொழில் முனைவோர் வர்த்தக சங்கத்தின் துணைத் தலைவர் டத்தோ ஷான் அவர்கள். இன்றைய ஏற்பாடு என்னென்னா, தமிழ்நாட்டிலிருந்து தொழில் முனைவோர்கள் ஒரு ஏறக்குறைய ஒரு 50 டெலிகேட்ஸ் வந்திருக்காங்க. என்னென்னா, மலேசியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வணிகத்தை பெருக்குவதற்கு வாய்ப்புகளை தேடி வந்திருக்காங்க. நம்மளால் நம்ம சங்கத்தின் மூலம் அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான வழிகாட்டலோ உறுதுணையாக இருந்து இந்த ரெண்டு நாட்டு வணிகர்களுக்கு தொழில் மென்மேலும் இன்னும் சிறப்பாக செய்வதற்கு ஆவணம் செய்வதற்கு தான் இது இரண்டாவது தடவையாக இந்த சந்திப்பு கூட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். மிக சிறப்பான முறையில் வந்த தமிழ்நாட்டில் வந்த வர்த்தகர்கள் நிறைய விஷயங்களை நம்மக்கிட்ட கேட்டு அறிஞ்சிக்கிட்டாங்க. இந்த நாட்டில் எப்படி தொழில் ஆரம்பிக்கின்றது, அதுக்கு என்ன மாதிரியான அரசாங்க உதவிகள்லாம் இருக்குது, வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து கேட்டு அறிஞ்சிக்கிட்டாங்க. ஆக வந்து அடுத்ததாக நாங்கள் மலேசிய நாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு இதே மாதிரி ஒரு டெலிகேஷன் அழைச்சிட்டு போகலான் இருக்கோம். அங்கே உள்ள வாய்ப்புகள்லாம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு கண்டறிஞ்சு வர்த்தகத்தை மேலும் சிறப்பாக நடைபெறுவதற்கு இரு நாடு வணிகத்தை வலுப்படுத்துவதற்கு இந்த முயற்சி உறுதுணையாக இருக்கின்றது.
நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து மலேசியா வந்திருக்கோம். நாங்கள் பழனியில் வந்து துரை மெட்டல்ஸ்னு ஒரு கடை வச்சுருக்கோம். அது நாங்கள் 40 வருஷமாக வச்சிட்ருக்கோம். பாரம்பரிய பொருட்கள், சிலை, ரிட்டன் கிஃப்ட், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எல்லாமே வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே நம்ம தொலைஞ்ச பாரம்பரியத்தை நம்ம மலேசியாலையும் வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் வந்து இவங்களோட ஹெல்ப் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
தமிழ்நாட்டு வர்த்தக சங்கத்தின் செயலாளர் கோவிந்தராஜ், இளம் தொழில் முனைவர் சம்மேளனத்தின் தலைவர் ஆனந்த், சேலம் NR biryani உரிமையாளர் தமிழ்ச்செல்வம் உட்பட 50க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு வர்த்தக பேராளர்கள் பயன்மிக்க இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். தமிழக வர்த்தக பேராளர்கள் மலேசிய வர்த்தகர்கள் சந்திப்பு இருவழி வர்த்தக உறவை மேம்படுத்தும் உறவு பாலமாக அமைந்தது என்றால் மிகையாகாது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.